வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் இதே நேரத்திலே உங்களோடு உரையாடுகிறோம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், நான் நல்லா படித்தவன், எனக்கு நல்ல அறிவு இருக்குது, நான் கடுமையாக உழைக்கிறேன், ஜெயிக்கிறேன், இதில் எதுக்கு நான் வந்து என்னை விட பெரியதாக ஒரு சக்தி இருக்குது அதை கும்பிடணுங்கிறாங்க. சில பேர் கடவுள் இருக்குது அதை கும்பிடணுங்கிறாங்க. இதெல்லாம் சரிதானா? பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன விடை? நான் கஷ்டப்படுறேன், நான் ஜெயிக்கிறேன், பெரிய ஆளாகிறேன், அப்புறம் என்ன மற்றவங்களுக்கு அதில் வேலை? இளைய தலைமுறை கேட்டதுக்கு வள்ளுவர் திருக்குறளால் பதில் சொன்னார். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். கற்றதனால் கற்றுக்கொள்ளுதல், பல விஷயங்களை அறிந்து கொள்ளுதல், அதனால் வருகிற பயன், அதன் மூலமாக என்ன நீ தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிற, அறிவாளியாகிற, வாலறிவன், நிறைய அறிவு, நிறைய புத்தி, நிறைய ஞானம், நிறைய விஷயம், நிறைய தகவல் நீ தெரிஞ்சுக்கிற, சரி. ஆனாலும் நீ நற்றாள், நற்று ஆள், நல்ல ஆள், அவருடைய திருவடிகளை, அவரை தொழ வேண்டும். அப்படி தொழா அர் எனின், தொழாமல் போனால், கும்பிடாமல் போனால், வணங்காமல் போனால் பயனென்கொல், என்ன பிரயோஜனம்? கற்றதனுடைய சிறப்பு அப்படின்னா என்னன்னா, ஒருவனுடைய வெற்றியை ஒருவனுடைய உழைப்பு மட்டும் தீர்மானிப்பதில்லை. செருப்பு போட்டுக்கிட்டு போகிறோம், அதையும் தாண்டி முள் குத்துது. செருப்பு போடாமல் போகிறோம், முள் குத்தாமையே இருக்குது. கொரோனான்னு ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதிக்கு தடுப்பூசி முக்கியம். தடுப்பூசி போட்டும் சில பேருக்கு வருது, தடுப்பூசியே சில பேர் போட மாட்டேங்கிறாங்க அறியாமையினால், அவங்களுக்கு வராமையும் இருக்குது. இப்படி நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கிறது என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆகவே வெற்றி அப்படிங்கிறது உழைப்பினுடைய விளைவு என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. அப்போ வேற ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதுல வேற யாருக்கோ ஒரு பங்கு இருக்கு. அது கடவுள்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு இனம் புரியாத அமானுஷ்ய சக்தி ஆற்றல்னு சொல்லலாம். அதை நீ வணங்க வேண்டும், அதை நீ உணர வேண்டும், அதை நீ மதிக்க வேண்டும். கற்றதனால் ஆய பயனென்கொல். நீ நிறைய கற்றுக்கொண்டதால் என்ன பிரயோஜனம்? ஏன் பிரயோஜனம் இல்லையா? பிரயோஜனம் இருக்கு. எப்போ? வாலறிவன், நன்றாக அறிந்தவன், அறிவுடையவன். நற்றாள், நற்றாள் அப்படின்னா நல்லவர்களை, நல்ல ஆள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம், நல் தாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். தாள்னா காலடி, தாள் தாள் வீட்டிலே சுற்றி கொண்டிருக்கிற பல்லி, அந்த பல்லியோட லாவை போட்டால் தாள்னா நாக்கு. தாளை ஆட்டுவதால் தாலாட்டு, நாக்கை ஆட்டி பாட்டு பாடுகிறோம், அதனாலே அது தாலாட்டு. இந்த தாள் காகிதம்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அதே சமயத்தில் திருவடின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நல்லவர்களுடைய திருவடிகளை நற்றாள் தொழா அர், தொழாது போனால் என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லை. ஏன் அப்படின்னா பணிவு வர வேண்டும். உயர்வு வருகிற பொழுது பணிவு வர வேண்டும். பல பேர் என்ன நினைக்கிறாங்க, ஜெயிச்சிட்டா நான் கடுமையாக உழைத்தேன், ஜெயித்தேன் என்கிற ஆணவம் வந்து விடுகிறது, கர்வம் வந்து விடுகிறது. அப்படி அல்ல. அதிர்ஷ்டம் என்று ஒன்று இருக்கிறது. அப்ப அதிர்ஷ்டம்னா என்ன? பலரும் பங்கு போடக்கூடிய உரிமை பெற்றிருக்கிற வெற்றியை ஒரே ஒருவர் நான் தான் காரணம் என்று சொல்லிவிடக்கூடாது. இப்போ கிரிக்கெட் டீம் இருக்கு, பதினோரு பேர் விளையாடுறாங்க, அந்த அணி ஜெயிக்கிறது. அப்போ பதினோரு பேருக்கும் பங்கு இருக்குது. இப்போ ஒரே ஒருத்தர் விளையாடுகிற விளையாட்டும் இருக்குது. உதாரணமாக குத்துச்சண்டை இருக்குது, செஸ் சதுரங்கம் இருக்குது. ஆனால் அதிலே கூட அவருக்கு பயிற்றுனர், கோச் ஒருத்தர் இருப்பார். அப்புறம் அவர்களை பெற்றவர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், நண்பர்கள் தருகிற ஊக்கம், வழிகாட்டுதல், ஆலோசனை இத்தனை இருக்கு. ஆகவே நீங்களே அப்படி நினைச்சிட முடியாது, நான் தான் அப்படின்னு நினைச்சு கர்வப்பட்டு விடக்கூடாது. எனவே கற்றதனால், இந்த கல்வி அப்படிங்கிறது ஏதோ பள்ளிக்கூட கல்லூரி கல்வி அல்ல, ஒன்றை அறிந்து கொள்ளுதல், அதுதான் கற்றுக்கொள்ளுதல்.
அப்படி கற்றுக்கொள்வதனுடைய பயன் என்பது நற்றாள், நல்ல தாள். நல்ல தாள் யாருடையது? தாள்னா திருவடி. நல்லவர்களுக்கு அவர்களுடைய காலை திருவடி என்று சொல்லுகிறோம். அந்த கால் தொட்டு வணங்குதல் என்பார்கள். இப்போ வங்காளத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா வயதானவர்களை கால் தொட்டு வணங்குவார்கள். வடநாட்டிலேயே அந்த பழக்கம் அதிகமாக இருக்கும். கால் தொட்டு வணங்குவது அப்படிங்கிறது நிறைய பழக்கத்திலே இருக்கிறது. அவர்களுடைய ஆசீர்வாதம், அவர்களுடைய பாராட்டு, அவர்களுடைய சிறப்பு என்னன்னா அந்த ஆசீர்வாதமும் பாராட்டும் நம்மை உயர்த்தும் என்பது நம்பிக்கை. இதனால்தான் நற்றால் தொழார் எனின், நல்லவர்களுடைய தாளை, திருவடியை, காலை தொழாதவர்கள் கற்றதனால், கல்வி கற்றதனால், தெரிந்து கொண்டதனால் ஒரு பயனும் இல்லாதவர்களாக போவார்கள். வாலறிவன், நல்ல அறிவு இருந்தால் கூட அந்த ஆணவம் அழித்துவிடும். கற்றதனால் ஆன பயன் என்ன? அதனால தான் கிராமத்தில் நீ எல்லாம் படித்தவனா இல்லையா, நீ எல்லாம் படித்தவன் இல்லையா, நீ எல்லாம் படித்தவன் தானே அப்படின்னு சொல்கிறோம். ஒரு தப்பு பண்ணிட்டா நீ எல்லாம் படித்தவனாச்சே, இப்படி பண்ணலாமான்னு கேட்குறோம். படித்தவன்னா கல்லூரி பள்ளி மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பவன், அவனும் தான் படித்தவன். எனவே அதனால் என்ன பிரயோஜனம்? நற்றாள், நல்ல தாள். அதை இப்படி கூட மாற்றி புரிந்து கொள்ளலாம். நல்லவர்களுடைய தாள், நல்ல ஆள், அது நல்ல ஆள் தானே வரும் என்று புணர்ச்சி விதி நிபுணர்கள் சொல்லுவார்கள். நாங்கள் ஒரு பொருளுக்கு அதை சொல்லுகிறோம். நல்லவர்களுடைய தாளை தொழார், தொழுது வணங்க வேண்டும், ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள வேண்டும், வாழ்த்துக்களை பெற வேண்டும். இப்போ எல்லா பண்டிகைகளிலுமே பாருங்க சொல்லுவாங்க, தீபாவளியா புது துணியை வீட்டிலேயே இருக்கிற மூத்தவர், தாத்தாவோ பாட்டியோ இல்லை அதற்கு மூத்தவங்களோ அல்லது மூத்தவர்களுடைய காலடியை தொட்டு வணங்கி அவர்களுடைய கையிலிருந்து தான் புது துணியை பெற்றுக்கொண்டு அப்புறம் போட்டுக்கணும்னு சொல்லி தீபாவளி பண்டிகைக்கு ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆகவே எல்லா பண்டிகைகளுமே பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதுதான் கருத்து. எனவே இளைய தலைமுறையே என்றிலிருந்தாவது ஒரு தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஒரு போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஒரு நல்ல வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா கிட்ட, அப்பா கிட்ட அல்லது தாத்தா பாட்டிக்கிட்ட, வயது மூத்தவங்க கிட்ட காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி பிறகு சென்றால் அது சிறப்பு. அந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு வெற்றியை பெற்று தரும் என்பதுதான் கருத்து. நாளை மறுபடியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.